ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் வந்து இந்த பதிவில் வந்து நம்ம இப்போ கண்டினியூவாக நம்ம லைவ் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். நேற்று நாம் வந்து கோழி குஞ்சுகளுக்கு வந்து தீவனத்தை பற்றி நம்ம நேற்று நம்ம பேசிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து நம்ம மருந்தோட பேரை மட்டும் சொல்லிகிட்டே இருந்தோம். அந்த மருந்தெல்லாம் வந்து நம்ம காட்டலை. இன்றைக்கி நம்ம வந்து அந்த வீடியோவில் அந்த மருந்தெல்லாம் நம்ம வந்து காட்டலான் இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை பாருங்கள். நம்ம சேனலில் நிறையா வீடியோ வந்து இருக்குது. அந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் கண்டிப்பாக. நம்ம வந்து ஆடு வளர்ப்பு இந்த மாதிரி எல்லாமே நம்ம வீடியோ சேனலில் நம்ம போட்டுட்டு தான் இருக்கோம். மாடு வளர்ப்பு எல்லாமே அடுத்து வரக்கூடிய பதிவுகளில் நம்ம மாடு வளர்க்குறத பற்றி எல்லாமே வந்து நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வந்து இப்போ கோழி குஞ்சுகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஃபீடு எடுத்துகிட்ருக்கு. இந்த மாதிரி இப்போ நைட் டைமில் வந்து ஃபீடு எடுத்துகிட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ கேப் விட்டு படுத்துருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். ஏன்னா மொத்தமாக வந்து குமிஞ்சு படுத்துருக்கு அப்படின்னா அப்போ வந்து ஹீட்டு பத்தலை அப்படின்னு சொல்லி அர்த்தம். எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கேப் விட்டு கலக்க தான் படுத்துருக்கு. அதனால வந்து மேக்ஸிமம் வந்து அதுக்கு வந்து தேவையான வெப்பம் வந்து கிடச்சிருக்கு. ஆனால் நாம் வந்து 15 நாள் வரைக்கும் தான் நம்ம வந்து ப்ரூடிங் லைட்டு போடணும், ஹீட்டு கொடுக்கணும். ஆனால் இப்போ இன்றைக்கி வந்து நமக்கு 18வது நாள் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சும்மா டெம்பரரியாக தான் லைட் நம்ம போட்டு வச்சுருக்கோம். பார்த்தீங்க அப்படின்னா காலையில் வச்ச தண்ணியை வந்து இப்போ கரெக்டாக காலையில் நம்ம 8 மணிக்கு வச்சோம், ஃபுல்லாகவே குடிச்சிருச்சு. அது மாதிரி அங்கேயும் ஃபுல்லாக குடிச்சிட்டு இப்போ வந்து தண்ணியை ஏன் நம்ம வந்து இன்னும் தண்ணி வைக்கலை அப்படின்னா 10 மணிக்கு வந்து நம்ம இன்றைக்கி வந்து சளி மருந்து கொடுத்து நம்ம வைக்கலான் இருக்கோம். அதனால தான் வைக்கலை தண்ணி. இப்போ இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா கம்மியாக தான் தண்ணி இருக்குது. இப்போ வந்து மேக்ஸிமம் வந்து இந்த டானிக் பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னா மெரி குயின் அப்படின்னு சொல்லக்கூடிய கம்பெனி, அதாவது டானிக் வந்து மெரி குயின் அப்படிங்கிறது கம்பெனி. என்ட்ரோ வேக்சின் சொல்யூஷன், அதாவது என்ட்ரோ வேக்சின் அப்படிங்கிறது தான் வந்து அது மருந்தில் இருக்கக்கூடிய அந்த மெடிசனுடைய இது வந்து என்ட்ரோ வேக்சின். இப்போ நீங்கள் இப்போ ஆடுகளுக்கு வந்து சளி அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னாலும் இந்த என்ட்ரோஃப்ளெக்சின் டேப்லெட் கொடுப்பாங்க. ஆரஞ்சு கலரில் கவர் இருக்கும், உள்ளே வெள்ளை கலர் மாத்திரை இருக்கும். ஏன் வந்து இந்த மெரி குயின் கம்பெனியோடைய டானிக் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த டானிக் வந்து நம்ம கோழி குஞ்சுகளுக்கு வந்து கொஞ்சம் தான் கொடுக்கணும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 1 லிட்டருக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு 10 ml தண்ணியில் கலந்தாலே போதும். நம்ம ஒவ்வொரு கோழி குஞ்சாக வந்து நம்ம பிடிச்சு பிடிச்சி வந்து கொடுக்க முடியாது.
அப்படி கொடுக்குறது வந்து ரொம்ப கஷ்டம். அதே சமயத்தில் வந்து ஏதாவது கோழி குஞ்சுகள் வந்து ரொம்ப சுகம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு ஒரு பட்சத்தில் வந்து அந்த 1, 2க்கு மட்டும் பாதிப்பு இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதை பிரித்து கொடுக்கலாம். ஆனால் நம்ம இந்த மாதிரி மொத்தமாக வளர்க்கும் பொழுது ரெகுலராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெரிக்வின் டானிக் வந்து நம்ம வந்து ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை வந்து சளி இருந்தாலும் இல்லாட்டியும் நாம் வந்து இதை கொடுத்துட்டே இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து கோழி குஞ்சு இளம் குஞ்சு வளர்ப்புல வந்து சந்திக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா சளி தான். அந்த சளி வந்துருச்சு அப்படின்னா தான் அந்த சளி வந்து அந்த கோழியை ஒழுங்கா வந்து தீவனம் சாப்பிட விடாது. ஒழுங்கா கோழி குஞ்சுகள் தீவனம் சாப்பிடல அப்படின்னா அதுக்கு போதுமான அளவு சத்து கிடைக்காது. இப்போ சத்து கிடைக்கல அப்படிங்கிறபடி அந்த குஞ்சினுடைய வளர்ச்சி வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதே சமயத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குஞ்சுகள் வந்து இறக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்காது. அது வந்து நல்லா தீவனம் சாப்பிடலை அப்படிங்கிற பட்சத்துல வந்து அதுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இல்லாம போயிடும். அதனால தான் வந்து நாம் வந்து எந்த நோயும் வந்ததுக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து கோழி குஞ்சுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா அதை காப்பாற்றி கொண்டு வர்றது ரொம்பவே கொஞ்சம் சவாலான விஷயமா மாறிடும். அதனால பார்த்தீங்க அப்படின்னா நாம வந்து இப்போ 5000 ரூபாய் செலவு பண்ணி கோழி குஞ்சு வாங்கி விட்டுருக்கோம், 3000 ரூபாய்க்கு தீவனம் போடுறோம், ஒரு 8000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் ஒரு 236 ரூபா தான் இந்த டானிக்கு. இது ஒரு 236 ரூபாய்க்கு நீங்கள் டானிக் வாங்கினீங்கன்னா கண்டினியூவாக நீங்கள் வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை கொடுத்துட்டே வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு பேட்ச் வெளியில் போகிற வரைக்கும் உங்களுக்கு அவ்வளோதான் வரும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து லிக்சன் பவுடர். இதுவும் அதே மாதிரி வந்து ஒரு வெர்பேக் கம்பெனியுடைய ஒரு லிக்சன் பவுடர். இது வந்து என்ன அப்படின்னா ஆன்டிபயோட்டிக் பவுடர் தான் இது. இந்த பவுடர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பின்னாடியே வந்து டோஸ் வந்து அதோடைய அளவு கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து நீங்கள் வந்து கண்டினியூ, அதாவது இதை பண்ணக்கூடிய ஒரு பெரிய தப்பு என்ன அப்படின்னா இந்த பவுட்ரு வந்து கண்டினியூவாக வந்து 3 to 5 days minimum வந்து நீங்கள் வந்து 3 டேஸாவது கண்டினியூவாக இந்த பவுட்ரு கொடுத்தா மட்டும்தான் இது வேலை செய்யும். இது வந்து இப்போ மெரிக்வீன் டானிக் வந்து நீங்கள் ஒரு நாள் வச்சிங்க அப்படின்னாலே அது வந்து, அதாவது ஒரு நேரம் கொடுத்தீங்க அப்படின்னாலே அதுக்கு வந்து பவர் வந்து அந்த சளியை வந்து அது கட்டுப்படுத்தும். அதுதான் அதனுடைய பவர். ஆனால் இதே நீங்கள் வந்து லிக்சன் பவுடரை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவன் அதில் தெளிவாக கொடுத்துருப்பான். நிறைய பேர் இதை வந்து நீங்கள் படித்து பார்க்க மாட்டோம். படித்து பார்க்காம சும்மா இதை வாங்கி கொடுக்க சொன்னாங்க, யூடியூப்பில் பார்த்தோம் கொடுத்துட்டோம், ஆனால் நான் கொடுத்தேன் சரியாக வரல அப்படிம்பாங்க. என்ன அப்படின்னா கண்டினியூவாக நீங்கள் 3 to 5 days வந்து ட்ரிங்கிங் வாட்டரில் இது வந்து நீங்கள் கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இது 20 கிராம் இருக்குது. இந்த 20 கிராம் வந்து உங்களுக்கு வந்து எத்தனை 1000 குஞ்சுகளுக்கு, 1000 குஞ்சுகளுக்கு இந்த 20 கிராம் வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். 0.5 கிராம் வந்து 1 லிட்டர் வாட்டருக்கு. இது 1 லிட்டர் வாட்டருக்கு வந்து 0.5 கிராம் தான் வந்து சேர்க்கணும் லிக்சன். இது வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோய் வர்றதுக்கு முன்னாடி கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் வேலை செய்யும். நோயை வர விடாமல் தடுக்கும். அந்த குஞ்சுகளுக்கு வந்து ஒரு ஆரோக்கியத்தை வந்து அது கொடுக்கும். நம்ம வந்து நோய் வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் இப்போ கொடுத்தீங்க அப்படின்னா இது வந்து வேலை செய்கிறது வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் இப்போ இந்த குஞ்சை பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே இதில் இருக்கிறது எல்லாமே ஒரே நாள் வந்து பொரிச்ச குஞ்சுகள் தான். ஆனால் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த குஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்கும். இது காரணம் என்ன அப்படின்னா தாய் கோழியும் அந்த சேவலத்துடைய இதை பொறுத்து தான் அந்த குஞ்சுகள். அதாவது தாய் கோழியும் சேவலும் நல்லா திடகாத்திரமா இருந்துச்சு அப்படின்னா அந்த முட்டையிலேருந்து வரக்கூடிய அந்த குஞ்சு வந்து நல்லா பெரிய குஞ்சாக இருக்கும். இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சின்ன கோழியாக இருக்கக்கூடிய இதுலேருந்து முட்டையிலேருந்து வரக்கூடிய குஞ்சுகள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இப்போ இதை நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி நம்ம நாளைக்கு உள்ள வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா எப்படி வந்து கோழி குஞ்சுகளை வந்து ஆண் பெண் வந்து சின்ன குஞ்சுகள்லேயே நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம நாளைக்கு பார்க்கலாம். மேக்சிமம் இன்னைக்கு வந்து நாம் வந்து நோய் எப்படி கட்டுப்படுத்துறது, நோய் எதிர்ப்பு சக்திக்கு நம்ம என்னெல்லாம் மருந்து கொடுக்கறது அப்படிங்கிறது தான். நான் நேற்று சொன்ன மாதிரி தான், நீங்கள் எப்போவுமே வந்து இந்த மாதிரி ஆங்கில மருத்துவத்துக்கு வந்து முதல்ல வந்து நம்ம வந்து போகக்கூடாது தான். இது வந்து ஏன்னா இயற்கை முறையான முறையில் நம்ம கோழி குஞ்சுகளை வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு 10 கோழி 15 கோழி வளர்க்குறோம் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் நம்ம இயற்கையான முறையில் நம்மளால் வளர்க்க முடியும். ஆனால் ஒரு பண்ணை அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பண்ணை சார்ந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம வரும்போது கண்டிப்பாக வந்து நம்ம இயற்கையான மருந்துகளை வந்து நம்ம கொடுத்து வளர்க்கும் பொழுது வந்து இழப்பு அப்படிங்கிறது வந்து அதிகப்படியாக வந்துடுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நாம் வந்து நோய் வர்றதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி வந்து நாம் வந்து ஆங்கில மருத்துவத்துக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னா நோயை வந்து கட்டுப்படுத்தலாம். அதே மாதிரி நீங்கள் என்னதான் மருந்து கொடுத்தாலும் அந்த கோழி குஞ்சுகள் இருக்கக்கூடிய அந்த இடத்துடைய சுத்தம் வந்து அதிகமாக இருக்கணும். அந்த எச்சங்கள் அதெல்லாம் வந்து இப்போ நம்ம வந்து நேற்று தான் வந்து இந்த வந்து நெல்லுடைய உமியை வந்து நம்ம போட்டிருந்தோம். ஆனால் பாருங்க, ஒரே நாளில் அது எந்த அளவுக்கு எச்சம் போட்டு இதை வேஸ்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம நாளைக்கு காலையில் இதை வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணிட்டு அதுக்கு அப்புறமா தான் திரும்ப வந்து நம்ம இதில் வந்து குஞ்சுகளை வந்து விடணும். மேக்சிமம் இந்த மாதிரி மணல் வந்து ஒரு பக்கத்தில் வந்து இந்த மாதிரி கோழி குஞ்சுகளுக்கு மணல் கொடுக்கணும். ஏன் மணல் கொடுக்கணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அந்த கோழி குஞ்சுகள் வந்து நல்லா மணலில் வந்து குளிக்கும். மணலில் வந்து அது குளிக்கும் போது மட்டும்தான் அது உடம்புல இருக்கக்கூடிய அந்த பேன் தொல்லை, உண்ணி தொற்று, ஏதாவது பிற தொற்றுலாம் இல்லாமல் போயிடும். அப்படிங்கிறப்போ நீங்கள் ஒரு இடத்துல இந்த மாதிரி வந்து கொஞ்சம் மணலும் அதுக்கு போட்டு வைக்கணும். இது மேக்சிமம் வந்து நம்ம ஒரு 80% இயற்கையான முறையில் வந்து நம்ம கோழி குஞ்சுகளை வளர்க்கும் பொழுது தான் இந்த கோழி குஞ்சுகள் தாய் கோழியாக மாறும் பொழுது அதற்கு வந்து ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது வந்து நல்லாவே இருக்கும். நம்ம வந்து முழுக்க முழுக்க வந்து இப்போ பண்ணையில் வளர்க்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க பண்ணையில் மிஞ்சி போனால் வந்து ஒரு 50 to 60 நாள் வரைக்கும், அதிகபட்சம் 40 நாள் அவ்வளோதான் வந்து அந்த குஞ்சுகளை வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் இதை வந்து விற்பனை செஞ்சுருவாங்க. அதனால வந்து அவங்களுக்கு வந்து பெரிய லெவலில் இழப்பு இருக்காது. அதை வாங்கிட்டு போய் அடுத்து வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் அது வந்து ஒரு இழப்பாக மாறும். ஆனால் நம்ம வந்து இதை நம்ம தொடர்ந்து நம்ம பண்ணையிலே வளர்க்க போகிறோம் அப்படிங்கப்போ நம்ம பண்ணைகளுக்கு தகுந்த மாதிரி அதை முதல்ல நம்ம வளர்த்து அந்த சூழலுக்கு, சுற்றுப்புற சூழலுக்கு அதை வந்து உகந்த மாதிரி நம்ம வளர்த்தா மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து நமக்கு செட் ஆகி வரும். அதனால நம்ம வந்து இளம் குஞ்சுகள்லேயே அதை வளர்க்கும் பொழுதே வந்து நம்ம சூழலுக்கு தகுந்த மாதிரி நம்ம வளர்க்க ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி மேக்சிமம் வந்து நம்ம வந்து கம்பெனி தீவனம் கொடுத்து குஞ்சுகளை வளர்த்தா மட்டும்தான் நமக்கு வந்து இழப்பு அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தரமான கோழி குஞ்சை முதல்ல வந்து வாங்க மாட்டோம். யார்கிட்ட விலை கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அந்த விலை கம்மியான கோழி குஞ்சை வந்து நம்ம வாங்குவோம். அப்படி வாங்கவே கூடாது. தரமான கோழி குஞ்சுகளுக்கு ஒரு 2 ரூபா மிஞ்சி போனால் 2 ரூபா 3 ரூபா தான் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து கிரிராஜா கோழி குஞ்சுடைய ரேட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 22 ரூபா, 20 ரூபாயிலிருந்து 22 ரூபா வரைக்கும் இருக்குது. அப்புறம் கடக்நாத் வந்து 40 ரூபா, பெருவிடை சிறுவிடை எல்லாமே 44 ரூபா. அப்புறம் சொனாலி கோழி குஞ்சுகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 40 ரூபா அந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. இந்த மாதிரி வந்து கோழி குஞ்சுகளை நாம் வந்து விலையை பேஸ் பண்ணி நம்ம வாங்கிடவே கூடாது. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம பண்ணைக்கு எந்த மாதிரி கோழி குஞ்சுகள் செட் ஆகும் அப்படிங்கிறத பார்த்து அதை தான் வந்து நம்ம வாங்கணும். அதே மாதிரி நம்ம பகுதியில் எந்த கோழி குஞ்சுகளுக்கு விற்பனை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்கணும். ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து இப்போ நீங்கள் கிரிராஜா வாங்கி வளர்க்குறீங்க அப்படின்னா இது போண்டா கோழி, நாட்டுக்கோழி இல்லை போண்டா கோழி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வாங்க மாட்டாங்க. அப்போது அந்த கோழியை நம்ம தேர்வு செய்யக்கூடாது. அப்போது நீங்கள் இதே பெருவிடை சிறுவிடை வாங்கி வளர்க்குறீங்க அப்படின்னா இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா, சிறுவிடை பெருவிடையெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் நம்ம கூட்டுக்குள்ளேயே அடைச்சி போட்டு வளர்க்க முடியாது. என்ன பண்ணும் அப்படின்னா ஒன்னோட ஒன்று கொத்த ஆரம்பிச்சிடும். ரொம்ப கொத்திக்கிட்டு ரொம்ப ஒன்னோட ஒன்று கொத்தி சாக ஆரம்பிக்கும். அந்த மாதிரியான கோழிகளையும் நம்ம இப்போ தேர்வு செஞ்சு வளர்க்க முடியாது. இப்போ அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோனாலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோழி வெரைட்டி இருக்குது. அதை அடுத்து நம்ம பேட்சில் நம்ம இறக்க போகிறோம். அப்படி இறக்கும்போது அதனுடைய அட்வான்டேஜ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு ப்ரீடாக வந்து நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இதே வந்து இப்போ நம்ம வளர்த்ததுல வந்து உங்களுக்கு கைராளி கோழி குஞ்சு அதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம ஏரியாவுக்கு அது வந்து ரொம்பவே நோய் எதிர்ப்பு சக்தி அதுக்கு இல்லை, சளி தொல்லை அதிகமாக இருக்குது. அதே சமயத்தில் அதால் வந்து இங்கே வந்து எப்படி சொல்கிறது, நம்ம சுற்றுப்புற சூழலை தாங்கி வளரக்கூடிய தன்மை வந்து அந்த கைராளி கோழி குஞ்சுகளுக்கு இல்லை. அதை எப்படி மார்க்கெட் பண்ணுறாங்க அப்படின்னா, கைராளி கோழி குஞ்சை வந்து அவங்க சொல்கிறதே வந்து அதிகப்படியான முட்டை, வருஷத்துக்கு 200 முட்டை விடும், 365 நாள்ல 200 முட்டை வச்சிரும் அப்படின்னு சொல்லி தான் வந்து அந்த கைராளி கோழி குஞ்சையை வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க. அது முட்டை வைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வந்து நமக்கு தீவன செலவு மட்டும் வந்துச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. மருத்துவ செலவும் அதிகமாயிட்டே போகுது அப்படிங்கிறப்போ அது வந்து ஒரு சக்ஸஸான ஒரு கோழி வளர்ப்பாக இருக்காது. நாம் வந்து இன்னைக்கு வந்து நம்ம ஒரு பேசிக் மெடிசன் தான் பார்த்துருக்கோம். மேக்ஸிமம் எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த என்ட்ரோபிளக்சின் இருக்கக்கூடிய இந்த மெரி குயின், அதாவது மெரி குயின் கம்பெனியை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். அதிலேயே போட்டிருக்காங்க கோழி, அப்புறம் வந்து ஆடு, மாடு, செம்மறி ஆடு, மாடு எல்லாத்துக்குமே இது வந்து சளிக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. நம்ம வந்து நாளைக்கு வந்து வீடியோவில் வந்து இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவல்களோட உங்களை வந்து நம்ம சந்திக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் நம்ம வந்து உங்களுக்கு விளக்கம் கொடுக்கலாம். நன்றி.